வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இலங்கை நாடாளுமன்றத்தை இன்று அதிர வைத்திருக்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா. இன்று அனைத்து ஊடகங்களிலும் தலைப்புச் செய்தியாக வைத்தியர் அர்ஜுனாவுடைய கருத்து பதிவாகி இருக்கிறது என்கின்ற விடயம் ஒரு பரபரப்பு செய்தி என்பதை விட தமிழர்களை உற்று நோக்கக்கூடிய ஒரு செய்தியாக அது மாறியிருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா என்ன கருத்துக்களை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்தார்? எதற்காக சிங்கள ஆட்சியாளர்கள் அந்த பெயரை கேட்டபொழுது அதிர்ந்தார்கள்? அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? இவைகளை குறித்து இந்த காணொலியில் நாம் தெளிவாகவே பார்க்கலாம். இந்த காணொலிக்குள் நீங்கள் செல்வதற்கு முன்பாக எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். வைத்தியர் அர்ஜுனா இந்த பெயரை நாம் உச்சரித்தாலே சர்ச்சைகள் உடனடியாக முன்வந்து விழுந்துவிடும். வைத்தியர் அர்ஜுனா தான் தோன்றித்தனமாக பேசுகிறார், மனதிலே பட்டதை பேசுகிறேன் என்று அவர் மனக்குழப்பத்தில் பேசுகிறார், தமிழர்களுக்காக பேசுகிறேன் என்று அவர் தன்னை முன்னிலைப்படுத்தி பேசுகிறார் என்று தமிழ் கட்சிகள் அவர் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் நாடாளுமன்றத்தில் இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்துகள் ஒரு நல்ல நாடாளுமன்ற வேட்பாளர், அதாவது நல்ல ஒரு நாடாளுமன்ற பிரதிநிதியைத்தான் நாம் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறோம் என்று தமிழர்கள் நெஞ்சு நிமிர்த்தக்கூடிய ஒரு களத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் அவர் அதை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எதை பேசினார், என்ன விடயத்தை பேசினார் என்கின்ற கருத்துகள் இன்று பரபரப்பு செய்தியாக மாறிக்கொண்டு இருக்கின்றது. ஆயினும் வைத்தியர் அர்ஜுனா மீது ஒரு விமர்சனமும் வைக்கப்படுகின்றன. அது என்ன விமர்சனம் என்றால், இந்தியா தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்துவதற்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியும் பரவலாக பலரால் பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. உண்மையிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் தெளிவாக பார்க்கலாம். இன்று நாடாளுமன்றத்தில் பல விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருந்தன. அப்படி பல விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருந்த பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தான் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்க அவர் முயற்சித்த பொழுது இராணுவத்தை கொண்டு வந்து வைத்தியர் அர்ஜுனாவை வெளியேற்றுவேன் என்று சபாநாயக்கர் அறிவிக்கக்கூடிய ஒரு களம் அமைந்தது. ஆயினும் வைத்தியர் அர்ஜுனா அதை குறித்து எந்தவிதமான அச்சமும் கொள்ளவில்லை. அதுபோல மலையக தமிழர்களை மையப்படுத்தி இதுவரை நீங்கள் நடத்தி கொண்டிருந்த அரசியல் கூத்துகளுக்கு ஒரு முடிவை கட்டிவிட்டு இனி மலையக தமிழர்கள் எங்களைத்தான் நம்பிக்கொண்டு பயணிப்பார்கள் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டார் அமைச்சர். அந்த அமைச்சர் இந்த கருத்து பதிவிட்ட பொழுது தொண்டைமான் அவர்கள் அதற்கு மறுப்பை தெரிவிக்கின்றார். மறுப்பை தெரிவிக்கின்ற பொழுது அந்த அமைச்சருக்கும் தொண்டைமான் அவர்களுக்கும் இடையே கருத்து மோதல்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றன. அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்திய ஒரு கருத்தாக்கமும் அங்கு எடுத்து வைக்கப்படுகின்றது. தற்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தி, வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தை அலறவிட்டிருக்கிறார் என்கின்ற ஒரு செய்திதான் பேசப்படுகின்றன. அப்படி வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் என்ன பேசினார்? அதற்கு முன்பாக வைத்தியர் அர்ஜுனா இந்தியாவால் இயக்கப்படுகிறாரா? இந்த கேள்வி இங்கு பிரதானமாக எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இன்று புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒரு சிலர் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்து வைக்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்தியா போட்டிருக்கக்கூடிய திட்டத்தின் செயல்பாடுகளை இலங்கையில் நடத்துவதற்கான காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றார். இந்தியா கண்டிப்பாக வைத்தியர் அர்ஜுனாவை அழைத்து பேசுவதற்கான களங்களையும் அமைத்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகளை அவர்கள் சார்ந்த சில ஊடகங்களில் பதிவிட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள். உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்தியாவால் இயக்கப்படுகிறார்களா என்றால் அதற்கான ஆதாரங்கள் எந்த இடத்திலும் இல்லை. ஆனால் அப்படி ஒரு செய்தி பரப்பப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஒருவேளை இந்தியாவால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இயக்கப்படுகிறார் என்கின்ற விடயம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது தமிழர்களுடைய நலனை சார்ந்த ஒரு விடயம் என்றால் அதில் பெருமை கொள்ள வேண்டியதும் இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. இன்று வைத்தியர் அர்ஜுனா எதை நாடாளுமன்றத்தில் பேசினார்? ஒரு குறிப்பிட்ட பெயரை நாடாளுமன்றத்தில் பேசினாலோ அல்லது அந்த குறிப்பிட்ட பெயரை சார்ந்து முகநூல்களில் நாம் பதிவிட்டாலோ அல்லது அந்த குறிப்பிட்ட பெயரை மையப்படுத்திய தகவல்களை வெளியே சொன்னாலோ உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான களங்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இலங்கையில் ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம். அந்த அரசாங்கத்தின் கைப்பிடியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பேசுகின்ற பொழுது அவர் குறிப்பிடுகின்றார், நீங்கள் என்னை யார் என்று நினைத்திருக்கின்றீர்கள்? நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த அளவிற்கு நான் மன பலனற்றவன் அல்ல. எங்களுடைய தேசிய தலைவர் வாழ்ந்த அந்த வல்வெட்டி துறையை நான் பார்த்து கொண்டு வளர்ந்தவன். எனக்கு தெரியும், என்னை பற்றி எனக்கு தெரியும், அதுபோல் எங்கள் தமிழ் இனத்தை பற்றி எனக்கு தெரியும். இங்கு இங்கு முப்படைகளை வைத்து உலகத்தையே வியக்க வைத்த தமிழினத்தில் நான் பிறந்தவன் என்கின்ற கருத்துக்களை அவர் ஆணித்தனமாக அங்கு எடுத்து வைத்தார். தேசிய தலைவருடைய பெயரை அவர் மிகவும் உணர்ச்சி பூர்வமாக குறிப்பிட்ட பொழுதும் அந்த பெயரை அவர் எடுத்து வைத்த பொழுதும் அரங்கத்தில் ஏற்பட்ட அந்த அமைதி ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துவதற்கான களத்தை உள்ளடக்கியதாக இருக்கிறது என்பதை மட்டும் நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக வைத்தியர் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் தமிழ் மக்களுக்கான விடிவுகளை மையப்படுத்தி அவர் பேசிய கருத்துகளையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது.
இதற்கு முன்பு இருந்த ஆட்சிகளத்தில் இருந்தவர்கள் காணிகளை பறித்து கொண்டிருந்தார்கள் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றன. அவர்கள் எவ்வளவு காணிகளை பறித்தார்களோ அதைவிட அதிவேகமான காணிகளை பறிக்கக்கூடிய நிகழ்வுகளை இன்றைய அரசாந்த அரசை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு மூன்று இடங்கள் கிடைத்தது என்பது மக்கள் நம்பிக்கையில் உங்களுக்கு அளித்த வாக்கு. இன்று மக்கள் உங்களுக்கு ஏன் வாக்களித்தோம் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். சிறையிலே இருக்கக்கூடிய எங்களுடைய அண்ணன் அவர்களை விடுதலை செய்யுங்கள் என்கின்ற போராட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதுவரை அதற்கான விடிவு உங்களால் கொடுக்கப்பட முடியவில்லை. அவர்களுடைய குழந்தைகள் கூட பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களுக்கு உங்களால் விடிவு கொடுக்க முடியவில்லை. அதுபோல இலங்கை இராணுவம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய தமிழ் இனத்தை ஒட்டுமொத்தமாக அழித்தது. அதற்கு காரணமாக இருந்தவர்கள் மீது விசாரணை நடத்தப்பட வேண்டும், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அவர்கள் செய்த அந்த கொடூரங்களுக்கான ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று சுமார் பதினைந்து வருடங்களாக நாங்கள் முழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதற்கான விடிவுகளை உங்களால் கொண்டு வர முடியவில்லை. எங்களுடைய இளைஞர்கள் வேலை இல்லாமல் இன்றும் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு விடிவை தருகிறோம் என்று அறிவித்த நீங்கள் இதுவரை அந்த விடிவை தருவதற்கான களங்களை எடுக்கவில்லை. உங்களை பார்த்து அஞ்சுவதற்கும் உங்களை பார்த்து நான் பயந்து நிற்பதற்கும் நான் கோழையல்ல. காரணம், எங்களுடைய தேசிய தலைவர் வளர்ந்த மண்ணிலே நான் பிறந்தவன். அந்த வல்வெட்டி துறையை பார்த்து என்னுடைய அரசியல் களத்தை கட்டி அமைத்தவன். நீங்கள் என்னை எவ்வளவுதான் மிரட்டினாலும் அதற்கு இணையாக என்னால் பதில் சொல்ல முடியும் என்கின்ற அந்த ஒரு தைரியத்தோடு வைத்தியர் அர்ஜுனா இன்று நாடாளுமன்றத்தை அதிர விட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் ஒரு பரபரப்பு செய்தியாக மாறியிருக்கின்றது. தமிழ் மக்கள் மத்தியிலே வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பெயர் ஆணித்தரமான ஒரு பதிவை உள்வாங்கிக் கொண்டு இருக்கிறது என்பது இங்கு மறுப்பதற்கு இல்லாத செய்தியாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா இன்று அதிர்வலைகளின் ஒரு பூகம்பமாக பார்க்கப்படுகிறார் என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.